Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல தொடக்க நிலை பகுதி பாகம் 1, அதுல இருக்கக்கூடிய பயிற்சி 13 மற்றும் 14. இதனுடைய ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ஸ்பீடு இப்போ வரப்போகுது. ஸோ மிஸ் பண்ணாம எழுதிருங்க.
தொடக்க நிலைப்பகுதி பாகம் 1.
பயிற்சி எண் 13. கற்க கசடற என்பது குறள். படித்தல் நன்று. நீங்கள் படிக்காமற் போனாலும் நல்ல விஷயங்களை கேட்பதும் உங்களிடையே இடையறாமல் நாள்தோறும் உயர்ந்த எண்ணம் வளர்வதற்கு பயன்படும்.
மக்களது ஒழுங்கற்ற பழக்க வழக்கங்கள் சீராகும். இன்றைய தினம் ஜனங்கள் சம்பந்தா சம்பந்தமின்றி நாள்தோறும் சண்டை சச்சரவுகள் போடுவதை பார்க்கிறோம். அவர்கள் பலவிதமான கலாச்சாரம், பலவிதமான பழக்க வழக்கங்கள் உடையவர்கள். அவர்கள் எல்லோரையும் ஒன்றாக்குவது இயலாத காரியம். அதனால் அவ்வப்போது உங்கள் அபிப்பிராயங்கள் மாறுபடலாம். ஆனபோதிலும் அது சமூக மோதலாக மாற நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. எப்படிப்பட்ட வேற்றுமை இருப்பினும் தலைவர்கள் சொல்வதை அவர்கள் கேட்பார்களேயாகில் தேசத்தில் சமாதானம் நிலவும். திரு சச்சிதானந்தம் தம் பிரசங்கத்தினிடையே இவற்றையே அவ்வப்போது வற்புறுத்தி சொல்வார்கள். அடிக்கடி அவரது சொற்பொழிவை கேட்பதற்கு பல சங்கங்களுக்கு நாங்கள் போகிறோம். அது எல்லோராலும் விரும்பி கேட்கத்தக்கது. இதுபோல் நல்லவைகளை யார் எங்கு சொன்னாலும் நாள்தோறும்
அங்கே சென்று அதை
கேட்கப் பழகுவது
ஜனங்களது ஆன்மீக அறிவை வளப்படுத்தும்.
பயிற்சி எண் 14. யாரும் மனம் போன போக்கில் போகக்கூடாது. மனதை அடக்கி அறிவை செலுத்தி ஒரு நிமிஷம் கூட சும்மா இராது ஒவ்வொரு நிமிஷமும் ஏதாவது நற்பணி செய்ய பழகுதல் அவசியம். நிமிஷத்திற்கு நிமிஷம் பாரபட்சமின்றி யோசித்து காரியம் ஆற்ற உள்ளபடியே உள்ளத்தில் உயர்ந்த லட்சியம் ஒன்றை வைத்துக் கொள்ளுதல் அவசியம். நமக்கு என ஒரு கொள்கை, ஒரு லட்சியம் இல்லாமற் போனால் நமது வாழ்வு சிறக்காது.
லட்சம் லட்சமாய் பணம் சேகரிக்க விரும்புவது தவறு அல்ல. உள்ளபடியே உழைப்பால் கிடைக்கும் செல்வமே உயர்வானது. நமது வாழ்க்கையில் உழைப்பால் கிடைப்பதையும் பட்சபாதமின்றி பிறருக்கும் கொடுத்து உண்பது அலட்சியம் செய்வதற்கில்லை. உள்ளது உள்ளபடியே பார்த்தால் இதையே லட்சியமாக உயர்ந்த மக்கள் சொல்லி வந்துள்ளார்கள்.